தளபதி விஜய் இப்போ அரசியல் கட்சியை ஸ்டார்ட் பண்ணி அதுக்கான வேலைகளை மும்முரமா நடத்திட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அனைத்து பூத்கள்லையும் ஒரு நிர்வாகியை நியமிச்சு வீடு வீடா போய் கட்சியோட கொள்கையை எடுத்துரைக்க மாவட்ட நிர்வாகிகளுக்கு விஜய் அறிவுரை செஞ்சிருக்காரு. திமுக அதிமுகவுக்கு பலமா பார்க்கப்படுறதே சின்ன கிராமத்துல இருக்க வாக்குச்சாவடிகள்ல கூட அந்த கட்சிகளுக்கு ஒரு முகவர் நிச்சயம் இருப்பாங்க. அதே பாணிய இப்போ தமிழக வெற்றி கழகம் கையில் எடுத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நடிகர் விஜயோட பிளான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல எந்த மாதிரியான வெற்றியை வழிவகுக்கும் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்னொரு பக்கம் பார்த்தா தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்களோட இரண்டாவது கட்ட பட்டியல் இன்னைக்கு வெளியாயிருக்கு. கோவை, ஈரோடு, அரியலூர் அப்படின்னு சொல்லிட்டு பத்தொன்பது மாவட்ட செயலாளர்கள் ஏற்கனவே நியமிக்கப்பட்ட நிலைமையில இன்னைக்கு சென்னை, தருமபுரி, சேலம் அப்படின்னு குறிப்பிட்ட சில மாவட்ட செயலாளர்களுக்கு அழைப்பும் விடுக்கப்பட்டிருக்கு. மாநிலம் ஃபுல்லாவே பூத்க்கு ஒரு நிர்வாகியை நியமிக்கிறதுக்கும் விஜய் திட்டமிட்டிருக்காங்க அப்படின்ற நியூஸும் ஏற்கனவே நம்ம பார்த்தோம். இப்போ அடுத்தடுத்து விஜய் கட்சியில என்ன மாதிரியான முடிவுகளை எடுக்கணும் அப்படின்னு அடிக்கடி ஆலோசனையும் செஞ்சிட்டு இருக்காரு.